Hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கு என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? இந்த ருலான் வச்சு சின்ன பிள்ளைகள் ரொம்பவுமே விரும்பி திங்கக்கூடிய ருலான் பர்ஃபி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே பாருங்கள். ருலான் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டுக்கு தேங்காய் உடைச்சி திருவி எடுத்துக்கணும். ருலானுக்கு ஃபஸ்ட்டுக்கு நல்லா தேங்காவை திருவி எடுத்துக்கிறோம். சின்ன பிள்ளைகள் திடீர்னு ஸ்வீட் சனமாக தின்னோன்னு ஆசைப்பட்டா இது மாதிரி சிம்பிளான ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். 250 கிராம் ருலானுக்கு ஒரு அரைப்பாதி தேங்காய் திருவினா போதும். நாங்கள் இப்போ ருலானை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். ருலான் செல்றை வந்து இந்தியாவில் செல்வாங்க ரவை என்று சொல்லி, அதுக்கு தான் நாங்கள் ருலான் என்றோம். தாச்சை வச்சுக்கிறோம். கடையில் வறுத்த ருலானை விட நாங்களே எடுத்து வறுத்தா இன்னும் நல்லா இருக்கும். கணக்கான ஹீட்டில் வறுத்து எடுத்துருவோம். நாங்கள் ருலானை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா மணல் போல் வறுத்துட்டோம். இப்போ நாங்கள் இறக்கி எடுத்துருவோம். இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ருலான் வறுத்து தாச்சிலே அதோடய சேர்த்து நாங்கள் தேங்காய் பூவே வறுத்துக்கு வருவோம். தேங்காய் பூ கூடவே பாதாம், கஜு இது ரெண்டும் சொப் பண்ணி அதோடய போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வறுத்து எடுத்துக்குவோம். தேங்காய், பாதாம், கஜு மூணும் நல்லா அழகாக இப்படி ரோஸ் ஆவிரிச்சு வறுப்பட்டு இப்போ நாங்கள் இதை எடுத்து ருலான் கூட சேர்த்துருவோம். அடுத்ததாக சீடு எடுத்த ஈச்சாம்பழத்தை நெய் 2 ஸ்பூன் போட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். சீடு எடுத்து ஈச்சப்பழத்தை போட்டுருவோம். இது கணக்கான ஹீட்டில் இப்படியே மிக்ஸ் பண்ணி கொண்டு இருந்தால் அப்படியே மெல்ட் ஆகி பேஸ்ட் ஆகிடும். ஈச்சப்பழம் வந்து இப்போ நல்லா நெய்யோட மெல்ட் ஆகி பேஸ்ட் ஆகிடுச்சிங்க பாருங்கள். 200 கிராம் சீனி சேர்த்துருவோம். சீனிக்கு வந்து 250 ml தண்ணி சேர்த்துருவோம். சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். சீனி நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நாங்கள் பேஸ்ட் பண்ணி வச்ச ஈச்சப்பழத்தை சேர்த்துருவோம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதோட இந்த இப்படி நல்லா மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகணும். பேஸ்ட் பண்ணி ஈச்சப்பழம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ அதோட சேர்த்து ருலானையும் சேர்த்துருவோம். இதில் வந்து ருலான், தேங்காய் பூ, கஜு, பாதாம் எல்லாத்தையும் சேர்த்துருவோம்.
ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆகிருச்சு. இதை நாங்கள் எடுத்து ட்ரேயில் போட்டுக்கிறோம். ட்ரேயில் போட முன்னுக்கு ட்ரேக்கு வந்து நல்லா பட்டர் பூசி ஆயில் பேப்பர் போட்டுருங்க, இல்லாட்டி இது ஒட்டிக்கும். நெய் போட்டு இதை இப்படி நல்லா இந்த தட்டியில் பரத்திக்கு வரணும். கொஞ்சம் ஆற விட்டு அதே போல் கட் பண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணிடுவோம். சுட சுட போட்டுட்டோம். இதை நாங்கள் ஒரு 1 hour ஆற வச்சு எடுத்து கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ருலான் ஸ்லைஸ் பர்பி வந்து நாங்கள் இந்த ட்ரேயில் போட்டு ஃபுல்லாக பரத்தி 1 hour வச்சுட்டோம். இப்போ நாங்கள் துண்டாக வெட்டி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ நாங்கள் மேலே அலைக்கிற ஆயில் பேப்பரை அப்படி கலட்டிடுவோம். இதை நாங்கள் சூப்பராக கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பர்ஃபி ரெடி. சின்ன பிள்ளையெல்லாம் ரொம்ப விரும்பி திம்பாங்க. சூப்பராக இருக்குது. ஈச்சப்பழத்தை டேஸ்ட், ருலான், பாதாம், கஜு எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வேறு லெவல். சூப்பராக இருக்குது. சின்ன பிள்ளையெல்லாம் சரி விரும்பி திம்பாங்க. சூப்பர். நம்ம நாக்கள் அப்படி மெல்ட்டாக வருது. இந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்த்தவங்க உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு அவங்களோட கமெண்ட் எடுத்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் அமைச்சிருங்க. மீண்டும் இது போல் புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ரியாஸ் அஹமத். பாய்.